வணக்கம். ஆணவம் அல்லது பிடிவாதம் என்பது மனிதர்களிடம் இயல்பாக இருக்கும் ஒரு குணம். ஆனால் அது எல்லை மீறும்போது அழிவுக்கு வழிவகுக்கும் ஒரு மோசமான நிலையாக மாறுகிறது. ராமாயணத்தில் ராவணன் சிவ பக்தியில் சிறந்தவன். ஆனால் தன்னைவிட சிறந்தவன் எவரும் இல்லை என்ற அகந்தையும் சீதையை அடைய வேண்டும் என்ற பிடிவாதமும் அவனது குடும்பமும் குலமும் அழிய காரணமாக அமைந்தது. மகாபாரதத்தில் துரியோதனன் பாண்டவர்கள் மீது வெறுப்பு கொண்டிருந்தார். யாருக்கும் விட்டுக் கொடுக்காத அவரது ஆணவமும் கிருஷ்ணரின் சமாதான முயற்சிகளை ஏற்காத பிடிவாதமும் மகாபாரத போருக்கு வழிவகுத்தது. இரணியகசிபு கடும் தவம் செய்து வரங்கள் பெற்றவர். அந்த வரங்களால் தான் அழியாதவன் என்ற ஆணவம் கொண்டு நானே கடவுள் என்றார். இதுவே நரசிம்ம அவதாரத்தின் மூலம் அவரது அழிவுக்கு வழிவகுத்தது. கிஷ்கிந்தையின் வலிமைமிக்க மன்னனான வாலிக்கு எதிராளியின் சக்தியை பெறும் வரம் இருந்தது. இந்த வரத்தால் வந்த ஆணவமே ராமபிரான் மறைந்திருந்து அம்பு எய்து அவரை கொல்ல காரணமாக அமைந்தது. தர்மம் செய்வதில் சிறந்தவரான மகாபலி தனது செல்வம் மிகுதியால் ஆணவம் கொண்டார். யாசகம் கேட்பவர்களுக்கு இல்லை என்று சொல்ல மாட்டேன் என்ற பிடிவாதத்தால் வாமன அவதாரத்திடம் அனைத்தையும் இழந்து பாதாள லோகத்துக்குச் சென்றார். ஆணவத்தால் வீழ்ந்தவர்கள் புராணக் கதைகளில் மட்டுமில்லை. அண்மை கால வரலாற்றில் மாவீரன் நெப்போலியன் முதல் ஹிட்லர் வரை தங்களது ஆணவத்தால் வீழ்ந்த கதைகளை இந்த உலகம் அறியும். இந்த கதைகள் யாவும் ஒருவரது சக்தி, செல்வம் அல்லது தகுதியின் மீது ஏற்படும் ஆணவம் இறுதியில் வீழ்ச்சிக்கு காரணமாக அமையும் என்பதை விளக்குகின்றன. இது அரச பதவியில் உள்ளவர்கள் முதல் அன்றாட வாழ்க்கை வாழும் மக்கள் வரை அனைவருக்கும் பொருந்தும். ஆணவம் என்பது உடனே தோன்றுவதில்லை. இது படிப்படியாக உருவாகிறது. ஒருவரது ஏக்கம் பொறாமையாக மாறக்கூடும். அந்த பொறாமையே பிடிவாதமாக மாறக்கூடும். அந்த பிடிவாதமே நாளடைவில் ஆணவமாக மாறக்கூடும். இதை ஆரம்பத்திலேயே கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காகவே இத்தனை கதைகள் உள்ளன. இதை குழந்தை பருவத்திலிருந்தே அறியாமல் இருந்துவிட்டால் இந்த தவறுக்காக வருத்தப்பட வேண்டியிருக்கும். எனவே ஆணவம் தவிர்ப்போம், அறிவை வளர்ப்போம்.